காளி உங்கள் அம்மாவுக்கு தலையில் அடிபட்டு அதை கவனிக்காமல் விட்டதால அவங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்கு இந்த மாதிரி இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் பாதிக்கப்படுறாங்க அதில் நிறைய பேர் க்யூரோ ஆகியிருக்காங்க இதுக்கான மெடிசினே நம்ம அவங்க மேலே காட்டுற கேர் தான் ஒரு டாக்டர்ன்றதுனால அவங்களுக்கு இதுக்கு மேலே எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருக்காது டேக் கேர் ஏம்மா எப்ப பார்த்தாலும் முடியா சிபி யூட்டிக் எல்லாம் சொல்லிட்டு உன் மேல காட்டுற அன்புதான் அப்பனா நானும் உங்க மேல அன்பு காட்டுட்டுமா எனக்காக நீ நீதோ என்னோட குழந்தை அம்மா என்ன தப்பு செஞ்சாலும் யாரு என்ன வந்தாலும் எனக்காக பொறுத்தி அம்மா என் கோயில் சாமி என் கோயில் சாமி நீதா i'm God வருமா நீ என் கோயில் சாமி நீதா